Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள். Judges chapter seven verses six and seven. தங்கள் கையால் அள்ளி தங்கள் வாய்க்கெடுத்து நக்கிக் கொண்டவர்களின் இலக்கம் முந்நூறு பேர். மற்ற ஜனங்களெல்லாம் தண்ணீர் குடிக்கிறதற்கு முழங்கால் ஊன்றி குனிந்தார்கள். அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, நக்கி குடித்த அந்த முந்நூறு பேராலே நான் உங்களை ரட்சித்து மீதியானியரை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன். மற்ற ஜனங்கள் எல்லாரும் தங்கள் தங்கள் இடத்திற்கு போகக் கடவர்கள் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் யுத்தத்திற்கு செல்வதற்கு சில தகுதிகளை வைக்கிறார். இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற தகுதி என்னவென்றால், நக்கி குடிக்கிறவர்களை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயம் எடுப்பதற்கு, சத்ருவை ஜெயிப்பதற்கு உங்களுக்கு கர்த்தர் வைத்திருக்கிற ரேமா என்னவென்றால், நீங்கள் தண்ணீரை நக்கி குடிக்க வேண்டும். கிதியோனிடத்தில் முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் இருந்தார்கள் யுத்தத்திற்கு. பயத்தினால் வெளியே சென்றவர்கள் இருபத்தி ரெண்டாயிரம் பேர். இன்றைக்கும் அநேகர் கர்ஜிக்கிற சிங்கம் போல் இருக்கிற சத்துரு எதிர்த்து வரும்போது அவனோடு எதிர்த்து நிற்க முடியாமல் அவர்கள் பயப்படுகிறார்கள். பயம் கர்த்தர் அருவருக்கிற காரியங்களில் ஒன்று. நீங்கள் எதற்கும் பயப்படக்கூடாது. நீங்கள் யூதா கோத்திரத்து சிங்கத்தினுடைய பிள்ளைகள். உங்களுக்குள்ளே மன வலிமையும் மனதைரியமும் இயேசுவின் இரத்தத்தினால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த சூழ்நிலையும் எதிர்ப்பதற்கு கர்த்தர் உங்களுக்கு பலன் தருகிறார். ஆமென். நீங்க ஜெயிக்க பிறந்திருக்கிறீங்க. ஆகவேதான் கர்த்தர் நம்மை ரட்சித்திருக்கிறார். ஆனால் ஒரு கூட்டம் அந்த ரட்சிப்பை சரியாக விளங்காதபடியினாலே பயத்தினால் பெரும் கூட்டம் இருபத்தி ரெண்டாயிரம் பேர் போய்விட்டார்கள். மீதி பத்தாயிரம் பேரில் ஆண்டவர் சொல்றாரு, தண்ணியை காமிச்சு முழங்கால் போட்டு கையால அள்ளி வாய்க்கு குடிக்கிறவனை தனியாக நிறுத்து, அதே தண்ணியை நக்கி நாய் நக்கி குடிக்கிற மாதிரி குடிக்கிறவனை தனியாக நிறுத்துன்றார்.
அப்போ அந்த பத்தாயிரம் பேரை தண்ணிக்குள்ளே அனுப்பும்போது ஒன்பதாயிரத்தி எழுநூறு பேர் முழங்கால் போட்டு கம்ஃபர்டபுளாக தண்ணி எடுத்து வாயில் குடிக்கிறான். அவனையும் அனுப்பிருன்ட்டார். முந்நூறு பேர் மாத்திரம் நாய் நக்கி குடிப்பது போல வேக வேகமாக குடிச்சிட்டு கிளம்புனாங்க. அவர்களை கர்த்தர் தெரிந்து கொண்டார். இந்த காலைவேளையில் சத்துருவுக்கு எதிராய் நீங்களும் நானும் போராடும்போது தண்ணீர் எதை குறிக்கிறது? உலகத்தின் தேவைகள். நமக்கு சாப்பாடு, உடை, மற்ற உறைவிடம், இதெல்லாம் தேவைக்கு மாத்திரம் நாய் நக்கி குடிக்கிறது மாதிரி குடிச்சிட்டு சத்துருவோடு எதிர்த்து போராட வேண்டும். ஆமென். இன்னைக்கு ஒரு கூட்டம், கிறிஸ்தவ கூட்டத்தில் அவங்க என்ன செய்கிறாங்க? இயேசுவை ஏற்றுக்கொண்டதே இன்னும் அதிகமாக உலகத்தை என்ஜாய் பண்ணணும், தண்ணீரை என்ஜாய் பண்ணணும். நல்லா கம்ஃபர்டபுளாக முழங்கால் போட்டு தண்ணியை அள்ளி டைம் எடுத்து குடிச்சிட்டு இருக்க நேரத்தில் சத்துரு அவங்கள ஜெயிக்கிறான். ஆனால் அந்த நக்கி குடிக்கிறவங்க எப்படி திரும்ப குடிக்க முடியும்? நக்குறாங்க, அந்த கண் பார்வையெல்லாம் மீதியானியர் மேலே இருக்குது. ஜெயிக்கணும், சத்துருவை ஜெயிக்கணும். உங்களை எதிர்த்து வருகிற கடன், உங்களை எதிர்த்து வருகிற வியாதி, உங்களை எதிர்த்து வருகிற தரித்திரம், எதிர்த்து வருகிற தடைகள் எல்லாவற்றையும் உடைத்து எறிவதற்கு நம் கண்கள் சத்துருவின் மீதும், நம்முடைய நாக்கு, நம்முடைய கைகள் உலகத் தேவைகளின் மீதும் சிறிதாக இருக்கும்போது கர்த்தர் ஜெயம் கொடுப்பார். கர்த்தர் மீது மாத்திரம் உங்கள் கண்கள் இருக்கணும். என் தேவன் எப்படி ஜெயிப்பார், என் தேவன் எனக்கு எப்படி ஜெயம் கொடுப்பார், நன்றாக ஜெபிக்கணுமே, நன்றாக துதிக்கணுமே, நல்லா உபவாசம் பண்ணணுமே, கர்த்தரோடு சேரணுமே, இந்த காரியங்களிலேயே கண்கள் இருக்கிறது. உலக தேவைகளிலே கண்கள் குறைகிறது. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். அவைகளில் அன்பு கூறும் பொழுது பிதா நம்மிடத்தில் அன்பு கூறவில்லை. ஊழியத்தில் இருக்கிறவங்க இந்த காரியத்தை கவனமாக பார்க்கணும். கர்த்தர் ஆத்துமாக்களை தர வேண்டுமானால் சத்துருவின் பாளையத்திலிருந்து ஜனங்களை பிடுங்கி கொண்டு வந்து நம்ம கையில் கொடுக்கணும்னா, நம்முடைய ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களை கர்த்தர் தரணும்னா நம்ம உலகத்தின் காரியங்களை நக்கி குடிச்சிட்டு எழும்பிடணும். நம்முடைய பார்வையெல்லாம் தேவன் மீதும் சத்துருவின் மீதும் இருக்கும் பொழுது யுத்தம் கர்த்தருடையது, ஜெயம் நம்முடையது, தோல்வி சத்துருடையது. ஆமென். கர்த்தர் இந்த காரியத்தை உங்களுக்கு இந்த நாளிலே தருவாராக. ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய கரத்திலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, எங்களை எல்லாரையும் யுத்த களத்திலே வைத்திருக்கிறீர். சத்துருவோடு நாங்கள் போராடி ஜெயிப்போம். ஆண்டவரே, எங்களுக்கென்று வைத்திருக்கிற இந்த போராட்டத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஜெயிக்கும்படியாக எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீர். கோடி ஸ்தோத்திரம் அப்பா. யாராகிலும் பயத்தினால் பீடிக்கப்பட்டு ஆண்டவரே, ஏதாகிலும் கவலையினால் பீடிக்கப்பட்டு எழும்ப முடியாமல் சோர்வோடு கூட இருப்பார்களானால் கர்த்தர் அவர்களை எழுப்புவீராக. பயத்தின் ஆவி அற்று போகட்டும் ஆண்டவரே.
கர்த்தாவே, உலகத்தின் தேவைகளை சிறிதாக பார்த்துவிட்டு எங்கள் தேவனுடைய தேவையை பெரிதாக பார்த்து யுத்த களத்தில் சத்துருவை எதிர்த்து போராட உம்முடைய பிள்ளைகளுக்கு லக்கை நோக்கிய கண்களை கர்த்தர் கொடுப்பீராக. இயேசுவாகிய நீர் இருந்தீரே, லக்கை நோக்கி பார்த்தீரே. இந்த சமாரியா ஸ்திரீயினிடத்திலே பேசுவதற்காக அந்த மத்திய வேளையிலே தன்னுடைய போஜனத்தை பார்க்காமல், ஆண்டவரே தேவ சித்தம் செய்வதே என்னுடைய போஜனம் என்று சொல்லி அந்த சமாரியா ஸ்திரீக்கு நீர் கொடுத்த அந்த சுவிசேஷத்திற்காய் கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதே உள்ளத்தை அதே தாகத்தை நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தந்து அவர்கள் இருக்கிற இடத்திலே ஆத்துமாதாயம் செய்யும்படியாக, எதிரியின் பாளையத்திலிருந்து ஒரு கூட்ட ஜனத்தை விடுவிக்கும்படியாக கர்த்தர் நீர் சேனைகளாய் எழுப்ப வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எப்படி அந்த முந்நூறு பேரோடு கூட கிதியோன் சேர்ந்து மீதியானிய வல்லமைகளை ஜெயித்தானோ, அதே போல இந்த நாட்களிலே உம்முடைய பிள்ளைகள் மீதியானிய வல்லமையை ஜெயிப்பார்களாக. தேவதாய் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து நடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் தருவாராக. ஆமென். Praise the Lord.